தாயுள்ளம் கொண்ட கடகராசி அன்பர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு அவேர்னஸ் வீடியோ. அது என்ன அவேர்னஸ் வீடியோன்னா, உங்கள் ராசியில் பிரபஞ்ச ரகசியம்னு ஒரு சில விஷயங்கள் இருக்குது. உங்கள் ராசியில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு சில சம்பவம் நடக்கும் பொழுது இந்த டிசிஷன் இப்படி எடுத்தால் பர்ஃபெக்டாக இருக்கும், அப்படி எடுத்தால் மாறிடும். இந்த டிசிஷன் எடுக்கிற விஷயங்கள் என்னென்னு சித்தர்கள் நமக்கு எப்படி அழிவிருக்காங்கன்னு பாருங்கள். இந்த கேட்கும்போது ஆச்சரியமாக இருக்கும். இந்த விஷயங்கள்லாம் ஆமாம், இப்போ வாழ்க்கையில் இது பண்ணேன் கரெக்டாச்சு, இது பண்ண மிஸ்டேக் ஆச்சுன்னு. நாங்களாம் இந்த மாதிரி எங்கள் விஷயம்லாம் படிக்கும் பொழுது எங்கள் குருநாதர்கள் சித்தர்கள் சொன்னாங்கன்னு சொல்லும்பொழுது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நீங்கள் கேட்டு பாருங்களேன், உங்களுக்கே ஒரு நிறைய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையை ஒத்து போகிற மாதிரி இருக்கும். பிற்காலம் வரும்போது கூட இந்த டிசிஷன் எடுத்துக்கோங்க. ரைட், முதல்ல நான் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல இந்த கடகராசி, ஃபஸ்ட்டு இந்த கடகராசி சம்மந்தப்பட்டது உணவு சம்மந்தப்பட்ட ஃபுட்டு சம்மந்தப்பட்டதில் இவங்களுக்குன்னு ஒரு சாய்ஸ் இருக்கும். அந்த சாய்ஸை மற்றவங்க மேலே இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடாது, ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. பொதுவாகவே இந்த கடகராசி சம்மந்தப்பட்டது உணவு பழக்க வழக்கங்கள், தூக்கங்கள் கரெக்டாக இருந்துட்டால் அது ஜெயிச்சிருங்க. இந்த அடிப்படை, ஏன்னா இதுதான் ஃபண்டமெண்டல். இதே தான் உணவு, தூக்கம், இருக்கிற இடம், வண்டி வாகனம், இந்த கரெக்டாக இதை மெயின்டைன் பண்ணுங்கள். நிறைய வாழ்க்கையில் நிறைய விஷயம், நிறைய பேர் வாழ்க்கையில் கொஞ்சம் செட்டில் ஆகாமல் பிரச்சனையாக இருக்கா, ஒன்று ஃபுட்டாக இருக்கும், இல்லை தூக்கம் பத்தலை, தூக்கத்தை விட்டுட்டு இதெல்லாம் ஜெயிக்காது. எப்பவுமே தூக்கத்துக்கு பேலன்ஸ் பண்ணி போகக்கூடியது. இவங்க ஒரு சிலர் ரொம்ப காலையில் லேட்டாக எழுந்திரிப்பாங்க, நைட்லாம் ஒர்க் பண்ணுறது ஒரு சிலர். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா மத்தியானம்லாம் தூங்குற ஹேபிட் இருக்கும். அப்போ தூக்கம்ங்கிறது முக்கியமான விஷயம் இந்த ராசிக்கு. எத்தனையோ விஷயம் இருந்தாங்க, ஏன் சொல்கிறேன்னா இதுதான் ஃபண்டமெண்டல். இவங்களுக்கு எந்த ஒரு வகையிலும் வெளிநாடு தொடர்போ இல்லை கவர்மெண்ட் ரிலேட்டட் தொடர்போ வந்தால் அதை ப்ராசஸ் பண்ணணும். ரெண்டுமே தவிர்க்கக்கூடாது. ஒரு சிலர் நான் சொன்னேன், கவர்மெண்ட் வாய்ப்புகள் ஏதாவது வந்தால் ட்ரை பண்ணி பாருங்க, வேண்டாங்க ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. ஆனால் அதே இது ஒருத்தங்க எழுதிட்டு கொஸ்டின் பேப்பர் பார்க்கும்போது இது ஆன்சராக சொல்லிட்டு வருவாங்க, இது இந்த ஆன்சர் இந்த ஆன்சர். ஏன்னா இந்த ஸ்கில் இருக்கும். இந்த ஆஞ்சநேயர் மாதிரி இனிஷியலாக தள்ளி விடணும், போங்கன்னு தள்ளி விடணும். அந்த ராசிக்கு கவர்மெண்ட்டோ வெளிநாடு சம்மந்தப்பட்டதோ வாய்ப்புகள் அடித்தா முதல்ல ட்ரை பண்ணி பார்த்தோணும். கொஞ்சம் ஃபஸ்ட்டு வேணாம் வேணும்னு அப்புறம் பின்னாடி அமைஞ்சிரும். இந்த ரெண்டு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இவங்களுக்கு நிரந்தர வருமானம் அமைக்க வாய்ப்புகள் வந்துக்கிட்டே இருக்குங்க. திருப்பியும் சொல்கிறேன், நிரந்தர வருமானமாக வர்றதுக்கு ஒன்று கவர்மெண்ட் வேலை மாதிரி ஃபிக்ஸ்டு டெபாசிட் மாதிரி அதை கண்டினியூஸாக வந்துட்டு இருக்கும் இல்லையா, இந்த வாடகை வருமானங்கள். இது வகையில் ஒரு நிரந்தர வருமானம் இந்த ராசிக்கு எப்போவுமே அமைப்பு உண்டு. ஆனால் இந்த ராசி என்ன தெரியுமா குழப்பிடும். சந்திரனோட அம்சம் இல்லையா, இதை தூக்கி அங்கே போட்டு அதை தூக்கி இங்கே போட்டு அந்த பணியாரம் மாதிரி மாற்றி விட்டுட்டு கடைசியில் அதை பிரேக் பண்ணிட்டேன்றோம். இந்த ஒரு பாயிண்ட்டை மட்டும் பார்த்துக்கணும். ரெகுலர் இன்கம்மை பிரேக்கே பண்ணக்கூடாதுங்க. அதை ஸ்ட்ராங் பண்ணிவிட்டு அதை ஒரு அஸ்திவாரம் போட்டுட்டு தான் அடுத்தடுத்து வளர்த்துட்டு போகணும்.
இந்த கடகராசி இன்னொன்று ஜெயிக்கணும்னா கம்யூனிகேஷன். இந்த ஃபோன் இருக்கு இல்லையா, ஆகுனா இவங்க ஃபோனு லேப்டாப்பில் ஆகுனா ஏதோ பிரச்சனை வந்துடும். இவங்க மேலே கம்ப்ளைண்ட்டே எதனா ஃபோன் எடுக்கலை, ஃபோன் பண்ணால் ரெஸ்பான்ஸ் பண்ணல, கொடுத்த தகவலுக்கு பதில் கொடுக்கல, எப்போ பார்த்தாலும் இதாக இருக்குது. இந்த ராசிக்கு அது ஒரு இதாக இருக்கும். எப்போ பார்த்தாலும் இதில் ஏன்னா இந்த எல்லா டாக்குமெண்ட்டும் எல்லா இதுவுமே பர்ஃபெக்டாக வச்சுக்கணும். முக்கியமான நேரத்தில் டாக்குமெண்ட் எங்கே வச்சேன்னு தெரியாது இந்த ராசிக்கு. அப்போ இந்த ஃபோனு இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இந்த ராசிக்கு அடிக்கடி வர வாய்ப்பு உண்டு. இவங்க ராசிக்காரங்க நான் சொல்லுவேன், சார் நீங்கள்லாம் ஃபோன்லாம் பார்த்தீங்கன்னா 2 கவர் 3 கவர் போட்டுக்கணுங்கம்பேன். ஏன்னா இது ராசி அப்படி தான். ஒருத்தர் இருக்கார் கடகராசி, கடக லக்னம் வேறு, எப்போ தான் டக்குன்னு கீழே போட்டுருவார், வச்சுட்டு மறந்துடுவார். வீட்டில் வச்சுட்டு இங்கே வந்துட்டு அவங்க ஒய்ஃப் ஃபோனை தூக்கிட்டு வந்துடுவார். வேறு நம்பர்லேருந்து எனக்கு கால் பண்ணு, ஏங்கன்னு கேட்டால், இல்லை இல்லை என் ஃபோனை அங்கே மறந்து வச்சுட்டேன், சார்ஜ் போட்டேன் பார். இந்த கம்யூனிகேஷன் கேப்பெல்லாம் சரி பண்ணணுங்க. இதுதான் மிஸ்டேக் ஆகும். பொதுவாக இவங்களுக்கு இந்த சீட்டு போடுறது, செக்லீஃப் கொடுக்குற யோகம்லாம் ரொம்ப கம்மி. சீட்டு போடுற இதே பார்த்திங்கன்னா இது ஜாமீன் கையெழுத்து போட்டு இது ஃபைன் கட்டிகிட்ருக்கும். நீங்கள் பொதுவாகவே கடகராசிக்கு இருக்கிறவங்க ஜாமீன் கையெழுத்தும் கேட்கவும் வேண்டாம். கடகராசிக்கு ஜாமீன் கையெழுத்து போட்டு மாட்டினது பல பேர்த்த பார்த்துட்டேன். இதெல்லாம் கவனமாக இருக்கணும். இவங்களுக்கு பார்த்திங்கன்னா ப்ராப்பர்ட்டி யோகம் சூப்பராக அமையும். இவங்கள ஒரு சொத்து வாங்குறாங்கன்னா அப்படியே 2 மடங்கு 3 மடங்கு விலை கூடும். ஒரு இடத்த சொத்தை விற்றுட்டு இன்னொரு இடத்துல வாங்குவாங்க, இன்னொரு இடத்த சொத்தை விற்றுட்டு இன்னொரு பக்கம் மாறுவாங்க. சர்க்குலேஷன் போயிட்டே இருக்கும். ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் இதை ஸ்டாப் பண்ணணுங்க. அப்போ நிரந்தரமாக ஒரு இடத்த அமைச்சிட்டு அதுக்கப்புறம் இவங்க நின்று முதல் சின்ன ஒரு 30-35 வயசுக்குள்ளேயே 4-5 இடத்த வீடு மாற்றிடுவாங்க. சொந்த வீடே 2 இடம் மாற்றிடுவாங்க. குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம் ஒரு வீடை ஃபிக்ஸாக வச்சுட்டு அப்புறம் ப்ராப்பர்ட்டியாக சேகரிக்க ஆரம்பிக்கணும். ஏன்னா அவங்களுக்கு ரெண்டல் இன்கம்லாம் வர யோகம் உண்டு. இவங்களுக்கு இன்றைக்கி சினாரியோவுக்கு ஈவி வண்டி யோகம் போம், எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட யோகங்கள் சூப்பராக இருக்குது. இந்த சோலார் பிளானல் அமைக்கிறது, ஈவி சம்மந்தப்பட்டது, ஈவி காரு, ஈவி பைக்கு, இதெல்லாம் இவங்களுக்கு இதாக இருக்கும். இவங்களுக்கு பெட்ரோல் சம்மந்தப்பட்டதோடு இது பெட்டராக இருக்கும். இவங்க மைண்டே அங்கே தான் உட்காந்துருக்கும். ஏன்னா சனிங்கிறது ஆயிலை குறிக்கும். 7, 8 சம்மந்தப்பட்ட 8ஆம் இடத்தை ஆக்டிவேட் பண்ண விரும்ப மாட்டாங்க. 2ஆம் இடம் சூரியன், சோலார் சம்மந்த கரண்ட்டு, அதை தான் ஆக்டிவேட் பண்ணுவாங்க. அது இப்போ இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் ஈவி வண்டி வாங்க நானே ரெஃபர் பண்ணியிருக்கேன், sir EV car EV bike பாருங்கள். இதே மாதிரி இந்த கார் வாங்கிட்டு நல்லா லக்ஸூரியஸில் இருக்கும். குறிப்பிட்ட ஸ்டேஜில் இன்னொரு கார் அப்டேட் பண்ண ட்ரை பண்ணும், இன்னொன்று மாற்றலான்னு. தேவைப்பட்டால் தான் இதை மாற்றணுங்கிறது மறக்கக்கூடாது. குழந்தைகள் சம்மந்தப்பட்டது நிறைய பேர் பார்த்திங்கன்னா குழந்தைகள் இந்த மிஸ்கரேஜ் அதிகமாக பேசப்பட்டது இந்த கடகத்துக்கு தான். எத்தனையோ ராசியில் சொல்லலாம், ஒரு கரு நின்று இதாச்சு, ரெண்டாவது குழந்தை இல்லை, குழந்தைங்க சம்மந்தப்பட்ட ஒரு இது இவங்களுக்கு இருக்குது. ஏதோ ஒரு சிறு வருத்தம். இது பார்த்திங்கன்னா மொதல் குழந்தையெல்லாம் பையனாக பிறந்துட்டு இந்த ராசிக்கு அதை பற்றி கவலைப்பட்டது பல பேர். கடகராசி மொதல் குழந்தை பையனாக படிக்கல ஒரு சில ஸ்டேஜில், பின்னாடி பையங்களை சரியாக கவனிக்கலன்னு இது உங்கள் ராசியோட அம்சம்ங்க. இதுக்கு வருத்தப்பட்டு ஒன்றும் பண்ண முடியாது. இதுக்கு இந்த ஜாதகம் மற்ற ரீதியாக பார்த்து ஏதாவது பரிகாரம் வேணால் பண்ணலாமே தவிர இந்த ஒரு பாயிண்ட்டை நீங்கள் கவனித்து தான் ஆகணும். இது இந்த ராசியோட அம்சம். ரைட். குலதெய்வம் அனுகிரகம் நிச்சயமாக உண்டு. இந்த ராசி குலதெய்வம் சம்மந்தப்பட்ட அனுகிரகம் உண்டு, எப்பவுமே எப்பவுமே ஜெயிச்சிரும். ஆனால் குலதெய்வத்தை போய் கும்பிடுமா? போகிற, அதாவது ஃபங்க்ஷன் முடிஞ்ச புறம் போக தோணும். இன்றைக்கி தான் ஃபங்க்ஷன், எனக்கு காலையில் தான் போகும், முன்னாடிருந்து போகாது. ஏன்னா அங்கே சந்திரன் நீச்சம் இல்லையா, குலதெய்வ கோயில் டக்குன்னு போக விடாது. போனால் ஜெயிச்சிருவாங்க. இதுதான் வேலை சம்மந்தப்பட்டு தொலை தூரத்தில் தான் அமையும். இந்த ராசிக்கு வேலை வருமானம்லாம் தொலை தூரமாக தான் அமையும். இவங்க நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சார் வேலை இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சென்னை டிஸ்ட்ரிக்டில் இருக்காங்கன்னா அவங்களை வேறு பக்கம் போட்டுருவாங்க கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருந்தால். அப்போ அங்கேருந்து ட்ரான்ஸ்ஃபர் வாங்குறதுக்குள்ள படாபாடுபட்டுருவாங்க. தொலை தூரத்தில் வேலை அமையும், அதன் மூலம்தான் லோன் அமையும். இந்த லோனுங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது, அது சொல்கிறேன். இந்த வேலை சம்மந்தப்பட்டது இதெல்லாம் வேறு இடத்துல தொலை தூரமாக போய், இன்னொன்று படிக்கிறதே பார்த்தீங்கன்னா வெளியூர் போய் படித்தேன், வேறு இடத்துல படித்தேங்கிற மாதிரி இருக்கும். நட்பு ரீதியாக நிறைய பேர் நட்பு சம்மந்தப்பட்ட ரிலேஷன்ஷிப்பு இதெல்லாம் மெயின்டைன் பண்ணும் பொழுது கொஞ்சம் வந்து சின்ன வயசுலேருந்து பழகின நண்பர்கள் மெயின்டைன் பண்ணும். மிடில் இருக்கிற நண்பர்களை விட்டுரும். அதுக்கப்புறம் காலேஜ் போன நண்பர்கள் மெயின்டைன் பண்ணிக்கும். இந்த ராசி அம்சமே அப்படி தான் இருக்கும். திருமணம் சம்மந்தப்பட்ட ஒரு சஸ்பென்ஸ் நிறைந்தது இந்த கடகங்க. திருமணத்தில் ஒரு சஸ்பென்ஸ் இருக்கும். அது இவங்களுக்கும் அவங்க மனைவிக்கும் குடும்ப நபருக்கு மட்டும் தெரியும். அது அம்மா இது தெரியாது, இதை மறைச்சிட்டோம், ஏதோ ஒரு சஸ்பென்ஸ் இருக்கும். இது உங்களுக்கு தெரியும் இல்லையா? சஸ்பென்ஸ் நிறைந்தது. இது திருமணம் சம்மந்தப்பட்ட இடத்துல சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வந்து சரியாகும். கல்யாண வீட்டில் ஒரு சண்டை சத்தம் நடக்குதா, அப்போ கேட்பேன், யார்ப்பா கடகராசி கடகலக்கணமா, அப்போ அது நடக்கும். கணவன் மனைவி சம்மந்தப்பட்டது ஒரு சிலருக்குள்ள பார்த்தீங்கன்னா இன்டர் கேஸ்ட் மேரேஜ் லைட்டாக மாறுறது. ஒரு சொந்தத்திலே கல்யாணம் பண்ணால் கூட வயசு வித்தியாசம் வந்துடும். ஆக மொத்தம் ஏதோ ஒரு டிஃப்ரென்ஸ் இல்லாமல் திருமணம் இல்லை. தந்தையோட இந்த ராசி சண்டை கட்டிக்கிட்டே இருக்கும். இப்போ தந்தையை பற்றி கருத்து வேறுபாடு தப்பு தப்பாக சொன்னது இந்த ராசி தான். என்னை படிக்க விடலை, அது பண்ணல, கடைசி தந்தையை புகழ்ற இந்த ராசி தான். இந்த ராசி இல்லாத போது ரொம்ப போகணும், இருக்கும்போது திட்டிகிட்டு இருக்கும். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, பிஸ்னஸ் மனசுக்கு பிடிச்சி பண்ணுவாங்க. இவங்களும் ஒரு பிஸ்னஸை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அதை மாற்றவே மாட்டாங்க. பட் அது கரெக்டாகவும் இருக்கும். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது அடிக்கடி பல தொழில் எடுக்க தேவையில்லை. இவங்களுக்கு பொதுவாக ஷேர் மார்க்கெட் ஆர்வம் அதிகமாக இருக்கும். இந்த ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்டது ஃபினான்ஸ் நாலேஜ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல்கள், வட்டி வருமானங்கள், ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்டு மியூச்சுவல் ஃபண்டு, ஃபிக்ஸ்டு டெபாசிட் இதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ராசிக்கு. இவங்க மனைவி பேரோ இல்லை இவங்களோட லைஃப் பார்ட்னர் பேர்லையும் அசட்டை, ஃபிக்ஸ்டு டெபாசிட்டு, இன்சூரன்ஸ் இதெல்லாம் ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். இதெல்லாம் மெயின்டைன் பண்ணிக்கணும். உங்களுக்கு மூத்த சகோதரர் வீடு, பூர்வீக சொத்து உண்டு. மூத்த சகோதர சகோதரனும் சொத்துக்கள், இல்லை இளைய சகோதரர் சொத்துக்கள் பங்கிட்ட வேண்டி வரும். ஹெல்த் வைஸ் அதை பேசுவோம். அதற்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. சரி, இப்போ இந்த பூர்வீக ரீதியான சொத்துக்களை பார்த்திங்கன்னா ஒரு சில சொத்துக்கள் ஃபஸ்ட்டு இது கட்டுமா கட்டாதான்னு ஒரு வரும். கட்டினதுக்கப்புறம் பேராயிரும். இந்த பூர்வீக சொத்து இவங்களுக்கு நிச்சயமாக வரும். அந்த கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் பொறுமையாக விட்டு கொடுத்து கரெக்டாக பேசி வாங்கணும். இதில் ஒரு சுச்சுவேஷன் வந்தாகணும். இவங்களுக்கு மூத்த சகோதரரிடம் கருத்து வேறுபாடு வரும், பின்னாடி தான் சரியாகும். அந்த பேலன்ஸ் தேவை. இவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனை தாங்க. ஹெல்த்தில் கால் பிரச்சனை, மூட்டு பிரச்சனை வந்துடும். ஹார்ட் சம்மந்தப்பட்டது பிரச்சனை வரும். கண் சம்மந்தப்பட்ட வியாதிகள், இதெல்லாம் இவங்களுக்கு வரக்கூடிய வியாதிகள். இந்த குடல் சம்மந்தப்பட்ட ஒன்று சொல்லிடுறாங்க, குடல் பிரச்சனை, இதில் ஏதோ ஒன்று வந்துடும். இதெல்லாம் இவங்களுக்கு ஒவ்வொரு காலகட்டத்திலும் வந்துடும். பொதுவாக வந்து இந்த காலில் அந்த லெகமெண்ட் ப்ராப்ளம், மூட்டு பிரச்சனை, நரம்பு பிரச்சனை, சியாட்டிக் நர்வுன்னு ஒரு ஹிஸ்ட்ரி வச்சுருக்கோம். இதெல்லாம் மாதிரி இன்னும் லக்னம் மற்ற அம்சங்களை பார்த்து நிறையா சொல்லலாம். சரி, வீடியோ லென்த்துக்காக பார்ப்போம். இவங்களுக்கு வழிபாடுகள் பொதுவாகவே இவங்க எந்த வழிபாடு பண்ணாலும் சிறப்பாக இருக்கும். நீர்நிலையோட வழிபாடுகள் பண்ணால் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ரைட். சரி, உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.